உங்கள் அனைவருக்கும் எஸ் ஃபோர்ஸின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த வீடியோ வந்து எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வீடியோ. அதனால் நீங்கள் இளைஞராக இருந்தாலும் சரி, இளம் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதனுடைய தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு தலைப்பு இது வந்து உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு வீடியோ. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல், ஒரு நொடி கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த வீடியோட தலைப்பு என்னென்னா, அடுத்தவர் பொண்டாட்டி அல்லது அடுத்தவர் புருஷன் இவங்க மேலே உங்களுக்கு ஆசையா அல்லது மோகமா அப்படின்றது தான் இந்த தலைப்பு. ஏன் இந்த தலைப்பை இதுக்கு வச்சுருக்கேன்னா, இன்றைக்கி சமூகத்தில் நடக்கக்கூடிய பல மிக மோசமான உயிரிழப்புகளுக்கு காரணமாக அடிப்படையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தவறான கள்ளக்காதல் உறவு தான். இது எதனால் ஏற்படுது அப்படின்றது நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. ஆனால் அடிப்படையாக நாம் சற்று ஆழ்ந்து ஆராய்ஞ்சி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு திருமணமான ஒரு பெண்ணோட ஒரு வேறொரு அந்நிய இளைஞன் காதல் ஏற்படும் போது அந்த குடும்பத்திலே ஒரு பிரச்சனை ஏற்படுகின்றது. இதன் மூலம் அந்த பிரச்சனை மிக விஸ்வரூபம் எடுத்து பல்வேறு கொலை குற்றங்களுக்கு ஆளாக நேரிடுகின்றது. அதனால தான் சொல்கிறேன், இந்த சமூகத்தில் நடக்கிற பல மோசமான கொலை குற்றங்க சம்பவங்களுக்கு அதனுடைய பின்னணியாக இருப்பது எது என்று பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் மற்றும் பெண் இவங்களுக்குள்ள இருக்கிற தவறான கள்ளக்காதல் உறவு. அதாவது திருமணமான இன்னொரு பெண்ணோடையோ அல்லது இன்னொருவருடைய புருஷனோடையோ தவறான உறவை ஏற்படுத்துறதுனால ஏற்படுகின்ற விளைவு தான் இந்த கள்ளக்காதல் உறவு. எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோமோ அதே போ அதே போன்று சமூகத்தில் இன்றைக்கி இந்த கள்ளக்காதல் விவகாரத்தையும் நாம் உடனடியாக ஒழிச்சாகணும். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அடிப்படையாக மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும். இதை பற்றிய விழிப்புணர்வு யாருக்கிட்டுமே கிடையாது. ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பெரும்பாலும் இது வந்து ஒரு ஆசை ஏற்படுது மனசில், அதனால் அந்த ஆசை ஏற்படுறதுனால தப்பு இல்லை, யார் வேணும்னாலும் யாரையும் நினைக்கலாம் அப்படின்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைக்கி பெரும்பாலும் இருக்கிற ஆண்கள் மற்றும் பெண்களிடையே இருக்கின்ற கருத்து. ஏன்னா ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர். நம்முடைய இளைய சமுதாயம் இன்றைக்கி தறிக்கெட்டு சீர்கெட்டு மிகவும் மோசமான ஒரு துன்பத்திற்கு ஆளாகிக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு தவறான போதை பழக்க வழக்கங்கள், குடி பழக்கம், இன்னும் சொல்ல முடியாத பல தவறான செய்கைகளை செய்து அதன் மூலம் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாம் விஷயத்துக்கு வருவோம். இங்கே என்ன சொல்கிறோம் அப்படின்னாங்கன்னா, இன்னொருத்தர் மனைவி மேலே நீங்கள் ஆசை வைக்கக்கூடாது. இப்போ இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஒரு ஆணாக இருந்தாங்கன்னா, தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இன்னொருத்தவங்களுடைய மனைவி மீது, அதாவது அடுத்தவருடைய மனைவி மீது உங்களுக்கு ஏதாவது மோகமோ ஆசையோ காமமோ உங்களுடைய மனசில் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இருக்கும். அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா எல்லாரும் தப்பு செய்கிறவங்களும் கிடையாது, தப்பு செய்யாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. தப்பு செய்யாதவங்கள பற்றி நான் இங்கே பேச வரல. தப்பு நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றதுக்கோசம் தான் நான் வந்து இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கிறேன். தயவு செஞ்சு இங்கே சொல்கிற விஷயத்தை கடைபிடிங்க. ஏன் சார் கள்ள காதல் வச்சுக்கக்கூடாது அப்படின்றீங்க? ஏன் சார் அடுத்த ஒரு பொண்டாட்டியோ இல்லை அடுத்த ஒரு புருஷனோ பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நியாயமான கேள்வி. ஏன்னா இதை பற்றி எல்லாருக்கும் அடிப்படை அறிவு கிடையாது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலை நாட்டு கலாச்சாரம். இந்த மேலை நாட்டு கலாச்சாரம் இங்கே வந்ததுலேருந்து அது என்னென்னா அதை பற்றி யாருமே பெருசாக எடுத்துக்கிறதில்ல. அது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி ஒன்றை விட்டால் இன்னொன்று, அதாவது இது இல்லைன்னா இன்னொன்று அப்படின்னு ஒன்றை விட்டு ஒன்றை தாவர விஷயமாக தான் இருக்குது. எப்படி ஒரு வண்டு வந்து ஒரு மலரை விட்டு அடுத்த மலருக்கு சென்று தேனை குடிக்கிறது, அந்த போன்ற ஒரு விஷயமாக தான் இன்றைக்கி இது சர்வ சகஜமாக ஆகிப்போச்சு. இதை பற்றி யாருமே தெரியல. ஏன்னா இதை பற்றி அடிப்படை அறிவு யாருக்கும் கிடையாது. அதனால தான் இதை வந்து நாங்கள் இப்போ இதை நல்லா ஆராய்ஞ்சு இதனால் சமூகம் எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிட்டுருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த சமூகத்தை இப்படியே விட்டுடக்கூடாது, இதை வந்து நாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு தான் இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ எதனால் இதை வந்து அடுத்தவங்க பொண்டாட்டி இல்லாத அடுத்தவருடைய வீட்டுக்காரங்க, அதாவது புருஷனை வந்து பார்க்கக்கூடாது, அவங்களோட கள்ளக்காதல் உறவு வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த உலகம் எப்படி கடவுளால் படைக்கப்பட்டதோ, அதாவது இந்த கடவுள் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஒரு ஆண் மற்றும் பெண்ணின் மூலமாக தான் இந்த உலகத்திலே ஒரு இனப்பெருக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இது வந்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். ஆண் இல்லாமல் பெண் இல்லாமல் எந்த ஒரு இனப்பெருக்கமும் ஏற்படாது. ஆனால் இன்றைக்கி வந்து அறிவியல் வளர்ந்துச்சு. இதை வந்து சில பேர் தர்க்கவாதம் பண்ணலாம், ஏன் பெண் இல்லா ஆண் இல்லாமல் குழந்தை பெற்றுக்கலையா அப்படின்னு. அது வந்து இப்போ நவீன காலத்தில் பல அறிவியல் சாதனங்கள் வந்து விட்டன. அதன் மூலமாக அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலமாக இன்றைக்கி அதை சாத்திய சாத்தியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அடிப்படை என்று ஒன்று இருக்கிறது. இந்த உலகத்திற்கு அடிப்படையான ஒரு விஷயம். அது என்னென்னு நீங்கள் கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சுக்கணும். இதை உங்களால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் உங்களால் அறிய முடியாது. இதனை ஆழ்ந்து நோக்கி பார்த்து மனசுக்குள்ளே என்னென்ன நடக்குது அப்படின்னு ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கிறவங்களால் மட்டும்தான் இதை உணர முடியும். அதனால் தான் சொல்கிறேன், இதனால் ஏற்படுற துன்பம் என்ன அப்படின்றத நான் மொ விவரமாக உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒரு திருமணமான இன்னொருத்தருடைய மனைவியோ அல்லது இன்னொருவருடைய கணவரையோ நீங்கள் அவர்கள் மீது ஆசை வைத்திருந்தாலோ அல்லது உடல் ரீதியான செக்ஸ் உறவு, அதாவது கள்ளக்காதல் உறவு அல்லது பாலியல் உறவு போன்ற எந்த ஒரு தவறான உறவு வைத்திருந்தாலோ அதனால் ஏற்படக்கூடிய தண்டனைகள் என்ன என்பதை நான் இங்கே தெளிவாக சொல்லிடுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு வண்டியிலோ அல்லது வாகனத்திலோ, ஒரு பஸ்ஸிலோ, ஒரு ட்ரெயினிலோ அல்லது ஒரு விமான பயணத்திலோ அல்லது வேறு எந்த வகையிலான வாகனத்திலோ நீங்கள் செல்லும்போது உங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். அதாவது விபத்து, எதிர்பாராத விபத்து போன்ற மரணங்கள் ஏற்படக்கூடும். இதன் மூலம் உங்களுடைய உயிருக்கும் ஆபத்து ஏற்படலாம் அல்லது அல்லது உங்களது உங்களுடைய கை கால் உறுப்புகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். ஆதலால் தயவு செஞ்சு எச்சரிக்கின்றேன், இந்த பழக்கத்தை இன்றுடன் விட்டு விடுங்கள். இது மட்டுமல்லாமல் எதிரிகளால், எதிரிகள் என்று சொல்லப்படும் போது உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நீங்கள் முன்ன பின்ன இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனால் ஏதோ ஒரு ஊருக்கோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ நீங்கள் போகும்போது எங்கிருந்து வருவான்னு சொல்ல முடியாது. ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா கடுமையான மிக மோசமான ஆயுதங்கள், கூர்மையான ஆயுதங்கள், கத்தி, அரிவாள் போன்ற பயங்கரமான ஆயுதங்களை கொண்ட கொள்ளை கூட்டமோ இல்லை திருடனாலோ நீங்கள் தாக்கப்பட்டு அதன் மூலமும் உயிரிழக்க உயிரிழப்பு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், இன்னையோட இந்த பழக்கத்தை விட்டுடுங்க. இது மட்டும் இல்லாமல் மிக கொடிய நோய்கள், அதாவது இது வரைக்கும் மனுஷன் பார்க்காத பல கொடிய வியாதிகள், அதாவது எழுந்து கூட நடக்க முடியாத கொடிய வியாதியினாலும் மரண அவஸ்தைப்பட்டு சித்திரவதைப்பட்டு உ உயிரை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இது மாதிரி இதை நீங்கள் நல்லா சற்று கொஞ்சம் யோசித்து பலருடைய வாழ்க்கையை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி இதனால் இறந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு பின்னாடி இந்த விஷயங்கள் கண்டிப்பாக புதிஞ்சிருக்கும். அது வெளி உலகத்திற்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் அவங்களுடைய மரணம் என்று வரும்போது அதை சற்று ஆழ்ந்து ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா இத்தகைய தொடர்புகளால் அவங்க இழந்திருக்கலாம் அப்படின்னு நாம் அறிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி கள்ள உறவு வச்சுக்கிறதுனால நீங்கள் மட்டும் இல்லை, கள்ள உறவு வச்சுக்கிறவங்க மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள், அவங்களுடைய மனைவி அல்லது தாய் தந்தை இவங்க இவங்களுக்கும் அதனுடைய பாதிப்பு ஏற்படும். இதனால் அவங்களும் இதனால் பாதிப்படைவாங்க. அதனால் தயவு செஞ்சு கள்ளக்காதல் உறவை இன்றோட விட்டு ஒழிச்சிடுங்க. இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் இளைஞராக இருந்தாலும் சரி, இளம் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் தவறு செய்யலைன்னா கூட தயவு செஞ்சு இந்த ஒரு நல்ல செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் பகிர்ந்துடுங்க. அதாவது ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் சமூகத்தில் இதை பற்றிய, இந்த கள்ள தொடர்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்பட வேண்டும். இந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கனாலே போதும், நம்ம சமூகம், நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதனை உடனடியாக இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் இப்போ பார்த்தீங்களோ உங்கள் குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அனைவரையும் இது போய் சேரணும், அவங்களையும் நீங்கள் ஷேர் பண்ணி விட சொல்லுங்கள். புரியுதுங்களா? இதுவரை இந்த வீடியோவை பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.